Hello friends, welcome to A T N Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. கருணக்கிழங்கு வச்சு நீங்கள் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாலு நாளைக்கு கூட அந்த ருசி வந்து பார்த்தீங்கன்னா நாக்கை விட்டு போகாது, அந்த அளவுக்கு இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து பாருங்கள், ஒரு கிலோ கருணக்கிழங்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா ஒரு கிலோ போட்டு செஞ்சால் தாங்க நமக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் அரை கிலோ கால் கிலோ செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பத்தாமல் போயிடும். அப்புறம் ஏன் கம்மியாக செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு உங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கருணக்கிழங்கு நான் ஒரு கிலோ வந்து நாலு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். கட் பண்ணிட்டு இட்லி பாத்திரம் தண்ணி எடுத்துகிட்டு நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஸ்டேஜில் கருணக்கிழங்கு நாலாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை இருபது நிமிஷம் தாங்க சூப்பராக நம்ம கருணக்கிழங்கு வெந்து வந்துடும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ அப்படியே இது ஒரு பக்கமாக வேக வச்சு ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. ஒரு மிக்சி ஜாரில் பாருங்கள், நல்லா ஒரு பத்து பல் தேங்காய் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட நல்லா பெரிய சைஸ் பழுத்த தக்காளி, நாட்டு தக்காளி அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து நல்லா சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு பல் வந்து முந்திரி எடுத்துக்கோங்க. அது வறுத்து முந்திரியாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா பச்சையாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி முந்திரி இல்லைன்னீங்கன்னா நீங்கள் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோ, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சின்ன பீஸ் பட்டை ஒரு நாலு பீஸ் எடுத்திருக்கேன். ரெண்டு லவங்கம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூடவே நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் தூளாக கட் பண்ணி சேர்த்து நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது நல்லா ஒரு பக்கம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது நல்லா ஃப்ரெஷ்ஷாக அதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே ஒரு பக்கமாக இது வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதத்துக்கு மட்டும்தாங்க வதங்கணும், ரொம்ப வதக்கி விட்டுறாதீங்க. அதுக்காக சொல்லிட்டு ஸ்லோலேயே வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு கருணக்கிழங்கு நல்லா வெந்து வந்திருக்கு. அப்படியே எடுத்து நல்லா சூடெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மேல் தோலை வந்து நாம் எடுத்துடலாம். நான் உங்களை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த மேல் தோலை எடுத்து க கட் பண்ணுறப்ப அப்படியே ஸ்மூத்தாக சாஃப்டாக ரொம்ப கை வலிக்காமல் ஈஸியாக எடுக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த கருணக்கிழங்கு நம்ம வேக வச்சு எடுத்ததுனால அவ்வளோ சூப்பராக மேல் தோலை எடுத்துட்டோம். அதே மாதிரி நீங்கள் அப்படியே பச்சையாக எடுத்து கட் பண்ணுறப்ப ரொம்ப கை வலிக்க கஷ்டப்பட்டு நாம் மேல் தோலை எடுத்திருப்போம். ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம கை வலிக்காமல் சூப்பராக வந்து மேல் தோலை அழகாக சீவி எடுத்துடலாம். பாருங்கள், சட்டுன்னு வேலை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம கருணக்கிழங்கு மேல் தோலை எடுத்துகிட்டு மறுபடியும் லைட்டாக ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்களுக்கு என்ன சைஸில் பிடிச்சிருக்கோ, நீட்டாக வாக்கலை இல்லை சின்ன சின்ன பீசஸாக இல்லை நல்ல குண்டு குண்டா இல்லை டியூப் சைஸில், அந்த மாதிரி எப்படி இருந்தாலும் பரவாயில்லைங்க, உங்கள் விருப்பம்தான். எப்படி செஞ்சாலும் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நல்ல குண்டு குண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லையா இல்லை நாங்கள் பெரிய பெரிய சைஸை தான் போட்டால் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் போட்டு பெரிய சைஸாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் அதுவும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் தேவைக்கேற்ப உப்பு. இது கூடவே நல்லா புளிச்ச தயிர் இருந்ததுன்னா ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வீட்டு தயிர், அப்படி வெளி தயிராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா புளிச்சிருந்ததுன்னா ரொம்ப சூப்பராகும் டேஸ்ட்டு. இப்போ தயிர் சேர்த்தாச்சு பாருங்கள். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை இதை கை விட்டு கலந்து விட்டுருங்க. தயிர் சேர்த்து செஞ்சிங்கன்னா மசாலா வந்து நல்லா ஒட்டி பிடிக்குங்க இந்த கருணக்கிழங்குல. ஆனால் நம்ம முன்னாடியே வந்து கருணக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டோம், அதனால் பயமே வேணாம். நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு இரும்பு தவா எடுத்திருக்கேன். அதில் நம்ம வந்து சமையல் எண்ணெயை ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த கருணக்கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ஸ்பூன் எண்ணெய் மட்டும் போதுங்க. சூப்பராக நம்ம இதிலே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம பொதுவாகவே பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு ஃப்ரை பண்ணால் நல்லா எண்ணெயை ஊற்றி தலை தலை ஊ அதில் ஊற்றி வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணுவோம். அந்தளவுக்குலாம் இதில் வந்து அவசியமே இல்லைங்க. நல்லா சூப்பராக தவாலே பாருங்கள், ரெண்டே ஸ்பூன் எண்ணெயில் வந்து கருணக்கிழங்கு நல்லா சூப்பராக வெந்து வந்துட்டுருக்கு. ஏன்னா நமக்கு ரொம்ப வெந்து வரணுன்ற அவசியமே இல்லை. ஆல்ரெடி நம்ம வந்து நம்ம வந்து ஆவியில் வந்து இதை வேக வச்சு எடுத்துருக்கோம். அதனால் ஓரளவுக்கு லைட்டாக வெந்தால் மட்டும் போதும். சட்டுன்னு வந்து ரோஸ்டட் ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுற பாருங்க, இந்த அளவுக்கு ரோஸ்டட் ஆனால் மட்டும் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு பக்கம் பாருங்கள், இப்போ நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு கண்ணாடி பதத்துக்கு கரெக்டாக வதங்கி வந்திருக்கு. தேங்காவும் தக்காளியும் அரைச்சி வச்சு அந்த பேஸ்ட் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இது நல்லா பச்சை வாசனை போடுங்க, அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. இந்த மசாலாவோடு நம்ம கலந்து நல்லா உத கலந்து விட்டதுக்கப்புறமா இதில் வந்துட்டு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கணுங்க. நம்ம நான் மசாலா அரைச்சோம் இல்லையா ஜாரு, அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா அலம்பிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷங்க நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா ஹைலேருந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டோம்னா நமக்கு நல்லா கொதிச்சு வந்துடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு தடவை கலந்து விட்டு நல்லா இதை கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் புதினாங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக மூணு தூளை நறுக்கி விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கருணக்கிழங்கு வந்து நல்லா வறுத்து எடுத்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாங்க.
சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்ருக்க மாதிரி டேஸ்ட்டு அவ்வளோ பக்கமாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி நல்லா சுட சுட சாத்தோட சா பசஞ்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் சொன்னது போல் நல்லா டேஸ்ட்டு நாலு நாளைக்கு அப்படின்னு நாக்குலேயே ஓட்டிக்கிட்டு இருக்குங்க, அந்த அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக கருணக்கிழங்கு இருந்தால் நீங்கள் உடனே செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், சுட சுட சாதம் தட்டில் போட்டுட்டு அப்படியே இந்த குழம்பு எடுத்து எடுத்து ஊற்றி நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இது நல்ல சாதம் மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், செஞ்சு உடனே டக்குன்னு காலி ஆகிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கருணக்கிழங்கு கிரேவி கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, செஞ்சு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் அப்படியே கொஞ்சம் குழம்பு எடுத்து நைட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சப்பாத்திக்கு எப்படி இருக்குன்ட்டு. சப்பாத்திக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே தொட்டால் பாருங்கள், கருணக்கிழங்கு அப்படியே பஞ்சு மாதிரி போகுது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ சப்பாத்திக்கு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சட்டியில் வந்து பாருங்கள், குழம்பே காலி ஆகிடுச்சு. ஏன்னா டேஸ்ட் அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் காலி ஆகிடுச்சு. நான் கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன் சப்பாத்திக்காக. இப்போ அதுவும் காலி தாங்க. நான் சொன்னது போல் இது இட்லிக்கும் சப்பாத்திக்கும் ரைஸ்க்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தான் எதிர்பார்க்குறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம A T N Magi Channel போய் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.